Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாலு வெங்காயத்தோடு மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து ரொம்ப ரொம்ப புதுமையான ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி. தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக அருமையாக இருக்குங்க. இப்போ செய்யறதுக்கு மண்சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. அதில் மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி கொஞ்சம் பெருசாக க்யூபாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கங்க. ரொம்ப வதக்க வேண்டியதில்லை, லைட்டாக இது மாதிரி பிரிஞ்சு வதங்கி வந்தால் போதும். பாருங்கள், இது மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப செவர வதக்க வேண்டாம், இந்த அளவுக்கு வதக்கினீங்கனாலே போதும். இப்போ எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடுறேன். இது அப்படியே ஆறட்டும். இப்போ திரும்பவும் அதே மண்சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதும் இதோட ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கொஞ்சம் செவர வதக்கிக்கங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா செவந்து பொன்னிறமானதும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை மிக்சர் ஜாரில் அரைச்சி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. தக்காளி இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இதோட ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. உங்கள் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மசாலாவை பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதோட ஐம்பது எம்எல் அளவுக்கு தயிர், அதிக புளிப்பு இல்லாத நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக அடித்து விட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா இந்த மசாலாவோட கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் நம்ம வதக்கி ஆற வச்ச வெங்காயத்தை எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா மசாலாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. இது மாதிரி மசாலாவில் நல்லா முழுகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதில் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கங்க. அப்போ தான் வெங்காயம் வெந்து வரும். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. அதிகமாக தண்ணீர் சேர்த்திங்கன்னா ரொம்ப நேரம் கொதிக்க விடணும். அதனால் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து கலந்துட்டு இதை அப்படியே மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் குக் ஆகட்டும். நல்லா கமகமன் மணக்க மணக்க வெங்காயக்கறி ரெடி ஆகிடுத்துங்க.
அவ்வளோதான். இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி சேர்த்துக்கங்க. நல்லா கொஞ்சம் வெங்காயம்லாம் வெந்து கிரேவி திக்காக வந்திருக்கு. இப்போ இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியை கொஞ்சம் நுணுக்கிட்டு சேர்த்துக்கங்க. இருந்துன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளையும் பொடியாக நறுக்கி தூவி கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி சுட சுட பரிமாறலாம். இது ஒன்று செஞ்சிங்கனாலே போதும், பத்து சப்பாத்தி கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. தோசையோட இட்லியோட சாதத்தோட சேர்த்து சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக அட்டகாசமாக இருக்கும். சிம்பிளாக வெங்காயம் வச்சு இந்த ஈஸியான ஆனியன் கறி ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு அசத்துங்க. இப்போ ஒரே மாதிரி சட்னி, சாம்பார், குருமாலாம் செய்யாமல் ஈஸியான இந்த ஆனியன் கறி ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. காரசாரமான இந்த ஈஸியான சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.